ஓகே, இது வந்து நாம இருபத்தி ஆறாவது சார்ட் பார்த்தோம்ல சார்?
இது வந்து இருபத்தி ஏழு சார்.
இது இருபத்தி ஏழு சார்.
இது
இது
இருபத்தி ஏழாவது சார்ட். ஓகே, இருபத்தி ஏழுக்கே போயிருவோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இருபத்தி ஏழாவது சார்ட்டுக்கே போயிருவோங்க.
சரிங்க சார்,
ஃபர்ஸ்ட் இவரு வந்து சார் இன்னைக்கு வரைக்கும் மேரேஜ் ஆகல. நாம நிறைய பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை சார். நான் ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான் இந்த ஜாதகம் போட்டேன்.
சரிங்க சார்.
இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து மேரேஜ் ஆகல சார், ஒரு ரீசனு. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் வந்து மிக மிக குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கு இருந்திருக்கிறாருங்க. அடிமை தொழில் இருந்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு சுய தொழில் கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரு வேலைக்கு அடிமை தொழில்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்னிங் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிடுவாரு, நைட்டு பதினோரு மணிக்கு தான் ரிட்டர்ன் வீட்டுக்கு வருவாரு. இதுதான் இவர் ரொட்டீன் வாழ்க்கை.
குரு வந்து சனியை பத்தாம் பார்வை பார்க்கறதுனால சார்.
ஆஹ் ஆமா, நீங்க தான் சொல்லணும்.
சரிங்க சார்.
நாம தான் பாடத்துல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்ல.
சரிங்க சார்.
இப்ப நான் வந்து உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஜீவகாரகனோட தொடர்பு தான் நம்ம எடுக்கணும்.
எஸ்,
ஜீவகாரகன் குருவுக்கு வந்து சனியோட பார்வை இருக்குங்க.
பத்தாம்
ஆஹ் பத்தாம் பார்வையா சனி பாக்குறாருங்க. அப்ப இந்த இடத்துல இந்த சனியோட பார்வை வந்து குருவுக்கு இருக்கிறதுனால அது பர்சன்டேஜ் வைஸா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால எண்பத்தி ஏழு பர்சன்ட் செயல்படுதுங்க.
ம்.
அப்ப ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அடிமையா செயல்படுறது, அவருக்குன்னு திருமண வாழ்க்கையோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுக்கு பொதுவா வந்து சனியோட தாக்கம் எந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அவங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களா இருந்தா வாழா வெட்டி, ஆண்களா இருந்தா திருமணம் இல்லாத நிலை அல்லது திருமணமானாலும் குடும்பத்தோட இல்லாத செயல்பாடுகளை அவங்களுக்கு தர செய்யுங்க. இந்த இடத்துல பாருங்க, அடுத்தது வந்து லக்கணத்தோட சுக்கிரனோட தொடர்புகள் இருக்குங்க. இவர் வந்து பாக்கறதுக்கெல்லாம் பர்சனாலிட்டியா இருப்பாருங்க, பாக்கறதுக்கு நீட்டா இருப்பாரு. ஆஹ் ட்ரெஸ் பண்றதாகட்டும் அவருடைய ஸ்டைல எல்லாமே நீட்டா இருக்கும். ஆனா அது சனியோட தொடர்பு கொண்டதுனால, சுக்கிரனும் சனியோட தொடர்பு கொண்டதுனால திருமணங்கிற அங்கத்துக்கு இவருக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லைங்க.
அடுத்தது ஏழாம் பாவத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் புதன் கேது தொடர்பும் இங்க வலிமையா இருக்கிறதுனால இங்க திருமணத்துக்கும் அதுக்கான பிராப்த நிலைகள் இல்ல. ஏழாம் அதிபதி இங்க சந்திரனும் என்ன பண்றாரு, இந்த ஜாதகருக்கு அடுத்தது போய் சுக்கிரன் சனி கனெக்ஷன்ல வந்துருது. அப்ப சனியோட கனெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு இருக்கு, ஆஹ் சுக்கிரனுக்கு இருக்கு, ஏழாம் பாவதிக்கு இருக்கு. பிறப்பிலேயே சனி வலிமையாக ஜீவகாரகனை பார்த்துட்டதுனால இந்த ஜாதகருக்கு வந்து திருமணங்கிற சிந்தனைகள் அப்படிங்கிறது அவருக்கு வலிமையாக ஏற்படவே இல்லைங்க.
சார் ஏழாம் அதிபதி சூரியன் தானே?
சாரி, சூரியன்.
ஆ.
ஏழாம் அதிபதி சூரியனும் பாருங்க கேதுவோட கனெக்ஷன்ல இருப்பாரு.
கேதுவோட கேதுவோட
ஆனா இங்க குரு பார்த்து இருக்கிறாரு சார். ஆனாலும் குரு வந்து சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த குருவா இருக்கனால இவருக்கு வலிமையா இவருக்கு திருமணத்துக்கு வாய்ப்பு தரல. இங்க கேது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக்குங்க.
ஆனால் ஆறாவது வீட்லயே இருக்கு குரு.
சூரியன் கேது வந்து hundred percent block.
Okay.
Sir, இந்த ஒரு சந்தேகம் சார். அந்த ஏழாம் பாவத்துக்கு சுக்கிரன் வந்து கேதுவை விட நைன்டி செவன் பர்சன்ட் வருது இல்லைங்களா சார்?
ஆமாங்க.
அப்ப அதை வந்து நம்ம அந்த சு ஏழாம் பாவத்துக்கு
யாருக்குங்க? யாரு வர்றாருங்க?
சுக்கிரன்.
சுக்கிரன் வந்து ஒன்னாம் பாவத்துல தானே வர்றாரு. ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்துல நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க.
சரி சார், சரி
ஒன்னு ஏழுக்கு பார்க்கும்போது ஒண்ணுக்கு அதுதான் அதிகமான தொடர்பு. ஏழுக்கு வந்து அவர் வர்றது இல்ல, புதன் தான் வர்றாரு.
சரி சார்.
ஆனா புதனும் பாருங்க சனியோட தொடர்புல இருப்பாரு.
ஆமா சார்,
புரியுதுங்களா சார்?
புரியுது சார்.
இங்க முழுக்க முழுக்க சனியே ஜாதகர் இயக்கிட்டாரு.
சனியோட கண்ட்ரோல்ல ஹோரோஸ்கோப் வந்துருச்சு, சார்ட்டே வந்துருச்சு.
ஆமா, எஸ். அதனாலதான் நாற்பது வருடம் ஒரு நீண்ட அடிமையாக வாழ்ந்திருக்கிறாருங்க. காலையில ஆறு மணிக்கு கடை திறந்துட்டு வராமா, நைட்டு பதினோரு மணிக்கு கடை போட்டு வராமா, வீட்டுல இருந்து அதாவது ஓனர் வீட்டுல இருந்து சாப்பாடு வந்துருமாமா. கடைசியா அவரு வெளியே வரும்போது அவருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் சேலரிங்களாமா. ஆறு மணிக்கு போய் நைட்டு பதினோரு மணிக்கு வர்றதுங்க. இந்த சார்ட்ல வேற யாராவது சந்தேகம் இருந்தா கேளுங்க சார், நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றேன். மெயின் மேட்டர் வந்து மேரேஜ், அடிமை, இதுதான் நம்ம பார்க்கணுங்கிறது. மத்த விஷயம் நிறைய இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. இங்க வந்து கால நிர்ணயம் பண்றதா உங்களுக்கு, நீங்க நிறைய கோச்சாரத்தையும் தசாபுத்தியும் மிங்கிள் பண்ணும்போது இங்க கால நிர்ணயம் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? முப்பத்தஞ்சுல ஒரு கால நிர்ணயம் வரும், நாற்பதுல ஒரு கால நிர்ணயம் வரும், ஐம்பதுல ஒரு கால நிர்ணயம் வந்திருக்கும்.
ஆமா சார்,
ஆனா கல்யாணம் நடக்காது இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்ப கால நிர்ணயம் பண்ண வேண்டியதுக்கு நமக்கு மெயினா இருக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா பெர்த்தோட ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுட்டு தான் நம்ம கால நிர்ணயத்துக்குள்ளேயே நம்ம போகணுங்க.
இது டெஃபினட்டா
சார் JAMAKOL ஒன்று போட்டிருக்கீங்களா சார் டுவெண்ட்டி செவனுக்கு?
ஆமா, அதுல பிரசன்னத்துல வந்து அவர் வந்த நேரத்துக்கான பிரசன்னம் தெரியுதுங்களா? அவரு வந்த நேரத்துக்கான பிரசன்னத்தை எடுத்துக்கோங்க.
அது மகர உதயம் சார்.
ஆ yes sir.
உதயாதிபதி சனி பதினொன்னுல,
ஆமா, உதயாதிபதி சனி பதினொன்னு இல்ல.
உதயத்தை நோக்கி புதன் வர்றார் சார்.
ஆமா,
மூணுல ஆரூடம், ஆரூடத்தை நோக்கி குரு, அது கவிப்புல இருக்கு. குரு
ஆ குரு கவிப்புல இருக்குங்க.
சார் உதயத்துக்கு பதினொன்றில் எந்த இருந்தாலும் முயற்சி தோல்வி வரும் தானே சார் சொல்லியிருக்கீங்க?
கவிப்புல இருக்கு.
எதுக்கு?
உதயத்துக்கு பதினொன்றில் வந்து இருக்க உதயாதிபதி வந்து பதினொன்றில் இருக்காப்புல,
ஆ
எந்த முயற்சியாக இருந்தாலும் தோல்வி அடையும்.
அதெல்லாம் கிடையாது சார். அப்படியெல்லாம் நம்ம விதியில சொல்லி தரவே இல்லை.
வெற்றியின்
ஜாமக்கோல்ல வந்து பார்ப்போம்.
நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தரவே இல்லை சார்.
ஜாமக்கோல்ல வந்து சொல்லு சார்.
நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க.
பதினொன்னுல இருந்தால் வெற்றி தான் அடையும்.
ஆமா,
பதினொன்னுல இருந்தால் வெற்றி வெற்றி தான் அடையும்.
வெற்றி தான். உதயாதிபதி பதினொன்னில் இருப்பது வெற்றி தான். இங்கு உதயாதிபதியை நம்ம இங்க தவறா எடுக்க முடியாது.
சரி
அவரே கேட்டது வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, அக்கா கூட இருந்து வாழ்ந்துக்கலாமா தம்பியோட இருந்து வாழ்ந்துக்கலாமான்னு தான் அவர் ஜாதகமே பார்க்க வந்திருக்கார்.
சரி
அறுபத்தேழு வயசு ஆச்சு, கல்யாணம் இல்ல, என்னுடைய கடைசி கட்ட வாழ்க்கைய தம்பியோடையா அக்காவோடையா, இதுதான் கேள்வி.
இப்போ அக்காவோட தான் வாழ்ற மாதிரி இருக்கும் இல்லைங்க சார்.
வெரி குட், அவ்வளவுதான். உதயாதிபதி பதினொன்னில் இருக்கிறார், நாம் அக்கா கூட தான் போக சொல்லி சொல்லியிருக்கார் சார்.
உதயத்தை நோக்கி புதன் வர்றதுனால வயசுக்கு இளையவரை எடுக்கணும்னு கட்டாயம் இல்லைங்களா?
இல்ல சார், இங்க கவிப்பு மூணாம் பாவத்துல வந்தனால புதன் எடுத்துக்க கூடாது.
சரி சரி, ஓகே.
இப்ப கவிப்பு இல்லைன்னா சகோதரன் இளைய சகோ இளைய நம்மளுக்கு வயசுல கம்மியா இருக்கிறவங்களோட போலான்னு வரலாம்.
ம் சரி, கரெக்ட்.
அவரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா?
ஆ
தம்பிக்கு ஒரு பையன் இருக்கிறான், மேரேஜ் முடிக்கிற வரைக்கும் தம்பியோட இருக்கிறேன், மருமக வந்தாச்சுன்னா தம்பி கிட்ட இருந்து நான் அக்கா கிட்ட போயிடுறேன். ஹலோ,
ஆ கேக்குது சார், கரெக்ட்
ஆ சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க சார்.
சார்.
அதாவது கல்யாண வேலை முடிஞ்சுட்டான், சகோதரனுடைய பையனுக்கு கல்யாண வேலையை நான் தான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு நான் அக்கா கிட்ட போயிடலான்ட்டு இருக்கேன்.
ஓ அது கரெக்ட் தானே சார்?
ஆமா ஆமா சார், ஆமா ஆமா.
ஓகேன்னு சொல்லிடணும்.
பிரசன்னம் வந்து இந்த மாதிரி நம்ம கேட்கப்படுற கேள்விக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணி விட்டுரும் சார். ஜாதகத்துல நிறைய குழப்பத்தேட இருக்க வேண்டியது இல்ல.
புரியுது சார்.
அதில் ஆறுடமாக மூணு இண்டிகேட் பண்ணுது, அது எதுவும் பலன் எடுக்கக்கூடாது சார்?
ஆருடம்
மூணுல இருக்குல்ல.
கேள்வி என்ன கேள்விங்க?
சரி, அவங்க தம்பி விட்டுன்னு வாழ போகிறதா இல்லை அக்கா விட போகிறதான்னு சொல்லிட்டு.
ஆமா, அது போலாமா வேண்டாமா?
அது உதய இது இது உதயத்துக்கு மூணில் கவிப்பேனா இல்லை இளைய சகோதரன் வந்து முடியாது, மூத்த சகோதரர் தான் போக முடியும்னு இருக்குது.
ஆமா, ஆருடம் இன்னொரு வார்த்தை சொன்னல, தம்பிக்கு
பையன் இருக்கான்னு சொல்லிட்டு.
பையனுக்கு கல்யாணத்தை முடியிற வரைக்கும் இருந்துட்டு.
ஆ, அப்புறம் வந்து அக்கா கிட்ட போயிடுற மாதிரி சொல்லிட்டு.
ஆ ஆமா,
சரிங்க sir, thank you sir.
Okay sir.